மகளிர் கல்லூரி அருகில் உள்ள மதுக்கடைகளை அகற்றக் கோரி மாணவிகள் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை பிராட்வே சாலையில் பாரதி அரசு மகளிர் கலைக்கல்லூரி உள்ளது. இங்கு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவிகள் பயின்று வருகின்றனர். இந்நிலையில் இந்த கல்லூரி அருகிலேயே மதுக்கடைகள் இருப்பதால் மாணவிகள் பெரிதும் பாதிக்கப்படுகின்றனர். பேருந்து நிறுத்தத்தில் நிற்கும் பெண்களிடம் மதுபோதையில் வரும் ஆசாமிகள் தகராறு செய்வதாகவும் சாலை ஓரங்களில் ஆங்காங்கே குடிமகன்கள் விழுந்து கிடப்பதாகவும் அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இந்த மதுக்கடைகளை அகற்றக் கோரி பலமுறை வலியுறுத்தியும் இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்று கல்லூரி மாணவிகள் புகார் கூறுகின்றனர். மதுக்கடைகளை அகற்றக் கோரி கல்லூரி மாணவிகள் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
பாதுகாப்புக்கு உறுதி வேணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மனித சங்கிலி போராட்டம். அதாவது இப்போ போன ஆறாம் தேதி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினாறு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் கையெழுத்து இயக்கம்னு ஒன்று வாங்கினோம் பேரவை சார்பாக ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து. ஸோ அந்த கையெழுத்தெல்லாம் சப் கலெக்டர்கிட்ட கொண்டு போய் அன்னைக்கு ஈவினிங்கே போய் நாங்கள் சப்மிட் பண்ணிட்டு வந்துட்டோம் சார். இதோடைய தொடர்ச்சியாக வந்து பத்தாம் தேதி அன்னைக்கு தமிழக முதல்வர் தனிப்பிரிவிற்கு ஒரு ஆயிரம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மேலே இண்டிவிஜுவலாக போஸ்ட் பண்ணியிருக்கோம் சார். எங்கள் டாஸ்மாக் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வலியுறுத்தி எங்களுடைய பாதுகாப்புக்கு உறுதி வேணும் அப்படின்ட்டு. எங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை அதிகமாக இருக்கனால இப்போ நாங்கள் திரும்பவும் இந்த மனித சங்கிலி போராட்டத்தை நடத்துகிறோம் சார். ஈவினிங் டைமில் ரொம்ப எப்படி சார் சொல்கிறது, ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்து பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறது, அந்த மாதிரி கேர்ள்ஸ் மேலே விழுறது, அந்த மாதிரிலாம் கொஞ்சம் ப்ராப்ளம் நடக்குதுன்னு சொல்லிட்டு ஸ்டூடெண்ட்ஸ் சொன்னாங்க. ஸோ இதை எப்படியாவது க்யூர் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் சார் நாங்கள் இந்த ஆக்ஷன் எடுத்துகிட்டு இருக்கோம்.
இந்த போராட்டத்தால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டதை அடுத்து போலீசார் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். மதுக்கடைகளை அகற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர்கள் உறுதியளித்ததன் பேரில் மாணவிகள் கலைந்து சென்றனர்.